ஒரு கஸ்டமர் வந்து இப்போ நிறைய ப்ளவுஸ் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது சாரியோடது. இதில் ப்ளவுஸ் இருக்குது, இதுலேயும் ப்ளவுஸ் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஒரே ஒரே கஸ்டமர் தான் நம்ம தைக்க போகிறோம். இதுவும் அவங்களோடது, எல்லாமே ஒரே கஸ்டமர் இது. இவங்க இந்த எல்லா சாரியும் ஒருத்தருக்கே நம்ம தைச்சி கொடுக்க போகிறோம். மொத்தம் 6 சாரீ கொடுத்துருக்காங்க. இந்த 6 சாரிலையும் லைனிங் வச்சு நம்ம தைக்க போகிறோம். இது வந்து லைனிங் இல்லாமல் தனியாக தைக்கிறது, எல்லாமே அவங்களது தான். இது ஒன்று, இது ஒரு 6 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லை, அவங்க வந்து இது வந்து லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தைச்சிருக்காங்க. அது லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதை தையல் போடவும் கொடுத்துருக்காங்க. நம்ம ப்ளவுஸ் புது ப்ளவுஸு தான் தைக்கணும்னு இல்லை, இதை மாதிரி ப்ளவுஸும் நம்ம தைக்கணும். அவங்க எல்லாமே நம்மக்கிட்ட கொடுத்துட்டு இதை மட்டும் வெளியே எடுத்துன்னு போய் கொடுக்க மாட்டாங்க. இதையும் நம்ம தைச்சி கொடுத்தோன்னா சரியாக இருக்கும். இது வந்து அவங்க வந்து இங்கேருந்து ஆம்கோல் பகுதி அளவுக்கு தான் தையல் போட சொல்லியிருக்காங்க. நம்ம மறந்துடுவோன்றதுனால மார்க் பண்ணுறோம். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இவங்க வந்து கை மட்டும், கையிலேருந்து ஆம்கோல் பகுதி மட்டும் இதில் சொல்லியிருக்காங்க. இதை நம்ம மார்க் பண்ணிவிட்டு தைக்கும் போது மறக்காமல் நம்ம தைக்கலாம். எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.